ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கோம். சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து வீட்டில் வாங்குவோம். இந்த ஆரஞ்சு இப்படி மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய சம்மரில் வாங்கி சாப்பிடுவோம். அந்த தோலை வந்து என்ன பண்ணுவோம், வேஸ்ட்டாக வந்து கீழே தான் போடுவோம். இனிமேலேருந்து வேஸ்ட்டாக வந்து கீழே போடாதீங்க. அதுக்கு பிறகு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆரஞ்சு வந்து நான் கட் பண்ணி தோல்களை வந்து எடுத்துக்கிடுறேன். ஆரஞ்சு தோல்களை வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து ஆரஞ்சு தோல்களை பல்ஸ் மோடில் போட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றுங்க. அது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணுற மாதிரி வந்துடும். நம்ம ரொம்ப நேரம் வந்து சுற்றணும்னு அவசியம் இல்லை. அது எல்லாத்தையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்படி தான் வரும். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சதில் இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு மட்டும் ஒரு கிண்ணத்தில் தனியாக வந்து செப்பரேட்டாக எடுத்து வைக்க போகிறோம். எதனால் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆரஞ்சு வந்து ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆயில். பாருங்கள், நான் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நான் கோகனட் ஆயில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து கோகனட் ஆயில் இல்லை அப்படின்னா ஆலிவ் ஆயில் இருந்தால் ஆயில் ஆயில் சேர்த்துக்கலாம். இல்லை பாதாம் ஆயில் இருந்தால் பாலா பாதாம் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட எப்பொழுதுமே கோகனட் ஆயில் தான் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான அதுக்கு மட்டும் நான் வந்து ஸ்கின்னுக்கு போகிறதுக்காக கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயை ஊற்றிருக்கேன், தேங்காய் எண்ணெயை. இப்போ வந்து லைட்டாக வந்து சூடானும் போதே நான் இப்போ வந்து இதோட என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆரஞ்சு பீல் அந்த தோலை வந்து உள்ளே வந்து அப்படியே போட போகிறேன். இதோடைய வந்து என்கிட்ட வந்து காஞ்ச ரோஜா இதழ்கள் இருக்குது, அதுலேயும் கொஞ்சோண்டு போட்டுக்கிடுறேன். போட்டோன்னே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துலேயே வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இந்த ஆரஞ்சு பீல்லாம் வந்து நான் அப்படியே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஆயிலில் வந்து இறங்கிரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து வடிகட்டி தனியாக வந்து ஆயில் எடுத்துடலாம். அப்படியே சு அப்படி நல்லா ஆரஞ்சு கலரில் ஆயில் இருக்கும். சூப்பரான ஆயில் வந்து வீட்டிலே. இதை வந்து எதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முக சுருக்கங்கள் இருக்குது, இல்லைன்னா வந்து லைட்டன் பண்ணதுக்கு, பிரைட்டன் பண்ணுறதுக்கு, ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆயில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்கழுத்து, பின் கழுத்து, முகங்கள், கை கால் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப இளமையான தோற்றம் வந்து அந்த ஆயிலுக்கு உண்டு. கண்டிப்பாக இயற்கையாகவே நம்ம வந்து ஈஸியாக வந்து குப்பையில் போடுற அந்த தோலை வச்சு நம்ம சூப்பரான ஆயில் வந்து ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லியுமே இந்த ஆயிலை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.
டிப் நம்பர் டூ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன்.
மிக்சியில் போட்ட அந்த ஆரஞ்சு தோலை வந்து அந்த பவுலுக்குள்ளே போடுறேன். பவுலுக்குள்ளே போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து இதில் வந்து வினிகர் சேர்க்க போகிறேன். வினிகர் வந்து வினிகர் பாதி தண்ணி பாதி அப்படிங்கிற அளவு அந்த ஆரஞ்சு தோல்கள் எல்லாம் நல்லா மூழ்கிற மாதிரி வந்து நான் சேர்க்க போகிறேன். இது வந்து நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லாவே இந்த வினிகர் தண்ணியில் வந்து அந்த ஆரஞ்சு தோல்கள் வந்து ஊறி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். குறைஞ்சது வந்து நாலுலேருந்து அஞ்சு மணி நேரமாவது வச்சுருக்கணும். பாருங்கள், ஒரு நாலு மணி நேரம் நல்லாவே ஊறிடுச்சு ஆரஞ்சு தோல்கள். இப்போ வந்து நீங்கள் வடிகட்டியில் வந்து அந்த தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி வடி வடிகட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பாதியை மட்டும் நான் வந்து வடிகட்டி வச்சுக்கிட்டேன். இது வந்து என்ன டிப்ஸ்க்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடிகட்டின அந்த ஆரஞ்சு சாறுகளோட இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வீட்டில் உள்ள செடிகளுக்கு வந்து ஊற்ற போகிறோம். நல்லா வந்து செடிகளுக்கு ஊற்றும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து பூக்கள் பூக்கிற செடிகள் வந்து நல்லாவே பூக்கள் பூக்கும். நல்லா சத்துக்களும் அதிகமாக வந்து செடிகளுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இலைகள்லாம் வந்து நல்லா வந்து பச்சை கலரில் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஆரஞ்சு இதேமாரி வந்து தோல்களை வந்து வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகிறதுக்கு பிறகு இதேமாரி வந்து அடித்து அதில் நிறைய தண்ணி ஊற்றணும். ஊற்றி நீங்கள் வந்து உங்கள் செடிகளுக்கு ஊற்றும் போது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் செடிகள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மிச்சம் இருக்கிற அந்த ஆரஞ்சு பீல் உள்ள சாறுகளை வந்து தனியாக வந்து எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து நிறைய மல்டி பர்பஸ்க்கு வந்து யூஸ் ஆகும். பாருங்கள், நல்லாவே வந்து ஃபில்டர் ஆயிடுச்சு. அந்த சாறு பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்குது. கலர் வந்து எவ்வளோ சேஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணும்போதே வந்து அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும்.
இதோடய வந்து ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்றேன்.
நுரைச்சிக்கிட்டு வரும். நுரை வந்து அடங்கினதுக்கப்புறம் ஒரு உங்ககிட்ட வந்து ஸ்ப்ரேயர் இருந்தால் ஸ்ப்ரேயர் வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டிலை வந்து அதில் ஓட்டை போட்டு அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வாட்டர் பாட்டில் நல்லா ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து அந்த லிக்விடை வந்து ஊற்ற போகிறேன். இப்போ லிக்விட் ஊற்றுறதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா வந்து உங்களோட அடுப்பை க்ளீன் பண்ணணும். நீங்கள் வந்து வீட்டில் நான்வெஜ் சமைச்சிட்டிங்க, ஒரே வந்து கவுச்சி ஸ்மெல் அடிக்க அப்படின்னா இந்த லிக்விட் ஒன்று போதுங்க. அப்படியே வந்து அப்படி ஒரு ஆரஞ்சு ஸ்மெல் வந்து கிச்சனுக்குள்ளே வரும்போது அப்படி ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். அழுக்குகளும் போகும். செம்ம சூப்பர் டிப்ஸு. காசு பைசா வந்து செலவே இல்லாத ஒரு சூப்பரான ஒரு லிக்விடு. பாருங்கள், கிச்சனில் வந்து எல்லா இடத்துலையும் ஊற்றி விட்டு இப்போ க்ளீன் பண்ணுறேன். கிச்சனில் ஊற்றி க்ளீன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வாசம். கண்டிப்பாக நான்வெஜ் சமைச்சிருந்தீங்கன்னா இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஃபில்டர் பண்ண அந்த லிக்விடை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் எதுவுமே கலக்கலை, வெறும் சாதாரண ஆரஞ்சோட அந்த லிக்விட் மட்டும்தான். இதோட வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற எது ஷாம்புவாக இருக்கலாம், இல்லைன்னா சீவக்காக இருக்கலாம், எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்றேன். இது வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து சிங்க்கு, அப்புறம் வந்து வாஷ் பேஷன், உங்களோட பாத்ரூம் டைல்ஸு, இதை வந்து போட்டு நீங்கள் எல்லாத்துலேயும் க்ளீன் பண்ணலாம். சூப்பராக வந்து க்ளீன் ஆகும். பாருங்கள், இப்போ வந்து இந்த வாஷ் பேஷனை நான் க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ண உடனே வந்து அவ்வளோ வாஷ் பேஷன் இருக்கிற எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வரவே வராது. நைட் நேரத்தில் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா பூச்சிகள் தொந்தரவு, எந்த கரப்பான்பூச்சி இப்படி தொந்தரவு எதுவுமே இருக்காது. அப்படியே நல்ல வாசமாக இருக்கும். அதுவும் சிங்க்கு.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று எடுத்திருக்கேன். அதோட வந்து கொஞ்சோண்டு வந்து தண்ணி, வெறும் வாட்டர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த லிக்யூடு வந்து ஆரஞ்சு லிக்யூடை வந்து அதோட வந்து ஊற்ற போகிறேன். இப்போ அந்த ஸ்ப்ரேயர் வச்சு வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ரூம் ஸ்ப்ரேயர் வாங்கி தான் வந்து வீடு ஃபுல்லாக ரூம் ஸ்ப்ரே அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஆரஞ்சோட அந்த வாட்டரை வீடு ஃபுல்லாக நீங்கள் தெளிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்ல மணமாக இருக்கும். வீட்டில் வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வரும்போதே நல்ல ஒரு ஆரஞ்சு ஃப்ளேவரோட உங்களுடைய வீடு வந்து நல்ல வாசமாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டு ஸ்க்ரீன் எல்லாத்துலேயும் அடிச்சு விடுங்க, நல்ல வாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.
நம்ம பார்க்கக்கூடிய லாஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆரஞ்சை வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து அதில் வந்து சாறு எடுத்து வச்சுக்கிட்டுறேன். இப்போ வந்து ஆரஞ்சு க்ரீம் தான் தயாரிக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சுலபமாக தயாரிச்சிடலாம். பாருங்கள், அதில் வந்து ஒரே ஒரு வந்து பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு அந்த லிக்விட் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டுறேன். இதில் வந்து இப்போ என்ன என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, டபுள் பாயிங் மெத்தடில் தான் வந்து இதை வந்து நம்ம காய்ச்ச போகிறோம். இந்த ஆரஞ்சு அந்த வாட்டரோட இப்போ கொஞ்சோண்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவு தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆரஞ்சு ஆயில் தயாரித்தோம் பாருங்கள், அதே பாத்திரத்தில் தான் நான் வந்து இந்த ஆரஞ்சை வந்து உள்ளே ஊற்ற போகிறேன். நீங்கள் வந்து அப்படி உங்களுக்கு விட்டமின் இ ஆயில் இருந்தால் அதை கூட ஊற்றலாம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சோண்டு மட்டும் ஒரே ஒரு பிஞ்சளவு மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடும்போது நல்ல க்ரீமி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். அதனால தான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து வச்சுக்கோங்க.
நல்லா வந்து சூடாக ஆக நல்லா வந்து அந்த ஆரஞ்சு வந்து க்ரீமி ஸ்ட்ரக்சர் வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்வை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து விட்டமின் இ கேப்சூல் இருந்தால் அதை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இல்லை நம்ம ஆரஞ்சு நம்ம தயாரித்து வச்சுருக்க பாருங்க அந்த ஆயில், அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து கலந்துட்டு நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்டோர் பண்ணி ஒரு பத்து நாள் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. அதுக்கு மேலே வைக்க முடியாது.
நைட்டு தூங்கும்போது இந்த க்ரீம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். முகம், கை, கால் எல்லா இடத்துலையும் நீங்கள் தடவிக்கலாம். இது வந்து நல்ல ஸ்கின்னை வந்து லைட் அண்ட் பிரைட்டன் படும். முக சுருக்கம் இல்லாமல் தடுக்கப்படும். ஆயில் அண்டு சென்சிட்டிவ் ஸ்கின்னை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நார்மல் அண்டு வந்து ட்ரை ஸ்கின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா என்னோடய சேனல் வந்து லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.